என்ன வெங்கடேசன்? su.vengatesan. இந்த su.vengatesan ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு எனக்கு தெரியல.
அவர் அமர்நாத் அமைப்புக்கே வந்து
அவருக்கு சொந்தக்காரர், தன்னோட சொந்தக்காரர் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தலையிட்டவர். I charge him. Is he not your relative? Let Venkatesan come out. என்ன நக்கலா போச்சுன்னு கேட்குறேன் நான். திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு ஹிந்து விரோத அரசுங்கிறதுல நம்ம யாருக்கும் சந்தேகம் தேவையில்லை. காரணம் என்ன? அவர் முஸ்லீம் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லுவார், கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லுவார். ஆனால் ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரா? சொல்றது இல்லைங்கிறதுலேருந்தே இவர் ஒரு ஹிந்து விரோத தீய அரசு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுங்கிறது நமக்கு தெரியுது. கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டாம் பார்க்கறதுக்கு. ஆகவே அவர்கள் ஹிந்து மடாதிபதிகளை, ஒன்று மடாதிபதிகள் இவர்களுக்கு ஆதரவாக பேசணும், இல்லை மிரட்டுவார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. மதுரை ஆதீனகர்த்தர் அவர் அறுவை சிகிச்சை முடிஞ்ச மறுநாளில் அவரை அட்டெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அட்டெண்டர் கூட வச்சுக்கிறதுக்கு அனுமதிக்காமல் காவல்துறை அவரை விசாரிக்கிறேங்கிற பேரில் ஒரு சைக்கலாஜிக்கல் வார், மனோ ரீதியான யுத்தத்தை ஹிந்து ஆதீனகர்த்தருக்கு எதிராக நடத்தி இருக்கு. ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஹிந்து விரோத தீய செயல். நான் கேட்குறேன், நான் ஏற்கனவே பேசும்பொழுது கேட்டிருக்கேன். ஆமாம், மோகன் சி லாசரஸ் ஹிந்து கோவிலெல்லாம் வந்து சாத்தானின் கூடம்னாரு, இப்போ கேள்வி கேட்டீங்களா? அவரை விசாரணை பண்ணீங்களா? அவருக்கு எதிராக வழக்கு போட்டீங்களா? அப்படின்னா என்ன தெளிவாக தெரியுது? நீங்கள் ஹிந்து விரோத தீய அரசு. தமிழக முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஹிந்து விரோத சக்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கார். நான் சொல்றேன், எப்போதுமே கண்ணாடி வீட்டில் இருக்கிறவர் கல்லெறியக்கூடாது. உங்க ஒத்தத்தர் மேலையும் இன்னைக்கு நீங்க எல்லாரும் கொதிச்சு போயிருக்கிறது எதுக்கு பிறகு? டாஸ்மாக் விசாரணையை ஈடி கையில் எடுத்த பிறகு. அது உச்சபட்சம் தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமையை அது நெருங்கி கொண்டிருக்கிறதுங்கிற தகவல் வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நீங்கள் ஹிந்து அமைப்புகளுக்கு எதிராக, ஹிந்து மடாதிபதிகளுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு நான் சொல்ல வேண்டாம், இந்த முருக பக்தர் மாநாடுக்கு இவர்கள் அனுமதி முதல்ல மறுத்தாங்க. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்தில் போய் நாம் அனுமதி வாங்கினோம். அதுக்கப்புறமும் நீங்கள் செயல்படுத்த முடியாத நிபந்தனைகள் விதித்தீர்கள். அதுக்கு எதிராகவும் உயர்நீதிமன்றத்தில் அனுமதி பெற்ற காரணத்தால் இன்னைக்கு இந்த திமுக அரசாங்கம் நீதித்துறையின் மீதே கோபத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியுது. நான் உப்பு பெறாத ஆளுங்களை பற்றியெல்லாம் சொல்லி இதில் சொல்ல விரும்பலை. ஆனால் தமிழக அரசு தவறான பாதையிலே சென்று கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த தமிழக ஹிந்து விரோத திமுக ஆட்சிக்கு எதிராக தமிழக மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்று நான் முழு நம்பிக்கையோடு இருக்கேன். மதுரை ஆதீனம் அவர்கள் மீது போட்ட வழக்கை ரத்து பண்ணணும். What nonsense. அதனால் நீங்கள் அதை செய்யணும்னு கேட்டுக்கொண்டு, இல்லைன்னா 10 மாதம் தானே, அதனால் இந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்படும்.
விசாரணை அதிகாரி அன்னைக்கு வந்தப்ப ஆதீனம் அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லைனாலும் படுத்துக்கொண்டே விசாரணை பதில்கள் சொன்னார். ஆனால் சென்னைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் அளிச்சிருக்காங்க.
நான் சொன்னேன், போலீஸ் பொய் சொல்லுது. ஏன்னா ஆதீனகர்த்தர் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார், அவர் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கார். நீங்கள் அவர் ஒத்துழைக்கலைன்னா அன்றைக்கி சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறம் அங்கே போய் உங்கள் மேலிடம் என்ன, நான் அதிகாரிகள் பேர் சொல்ல விரும்பலை, ராம ஜென்ம பூமியில் 23 ஜனவரி மாதம் பிராண பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது தமிழ்நாட்டில் எந்த கோவில்லையும் விசேஷ பூஜை நடத்தக்கூடாது, பிரசாதம் கொடுக்க கூடாதுன்னெல்லாம் இந்த ஹிந்து விரோத அட்மினிஸ்ட்ரேஷன் கண்டிஷன் போட்டாங்க. அப்போ நான் ஒரு மேலதிகாரிகிட்ட பேசும்பொழுது ஏன் இப்படின்னு கேட்டேன்னா, எங்களுக்கு மேலிடத்தின் ப்ரெஷர். நான் நினைக்கிறது போலீஸுக்கு மேலிடம் போலீஸ் தானே இருக்கணும், அது எப்படி அதுக்கு அவுட் சைடு அன்கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா அந்த மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டில் காவல்துறை ஆளும் கட்சியின் ஏவலாளாக செயல்பட்டு கொண்டிருப்பது இங்கு நமக்கு தெளிவாக தெரிந்தது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
தமிழக முதல்வர் வந்து பிஎம் வந்து வந்ததுலேருந்து உள்ளுக்கு போயிட்டாரு, சிகிச்சைக்கு போயிட்டாரு. அவங்க கிளம்பினோடனே வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்காங்க.
நான் இது பற்றி நான் பேசினா அழகாக இருக்காது. அவர் எங்கிருந்தாலும் வாழ்கன்னு சொல்கிறோன்னா அவர் எப்பொழுதும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். ஆளக்கூடாது என்கிறோம், ஆனால் ஆயுளோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
சிவகங்கை அந்த காவலாளி சிபிஐ விசாரணை போய்கிட்டு இருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
சிபிஐ விசாரணை வேணும்னு முத முத கேட்டது நான் தான். ஏன்னா அன்றைக்கி நான் போனப்பவே வெளியில் வந்ததும் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பகிர்ந்து கொண்ட விஷயம், குடும்ப உறுப்பினர்களை பார்க்கும் பொழுதே அவர்கள் பயத்தின் உச்சத்திலே இருக்கிறார்கள், பீதியிலே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சுது. நான் வெளியில் வரும்பொழுதே இதை சொல்லிட்டு வந்த உடனே தான் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த யார் பேரெல்லாம் அதில் வந்து அடிபடுதோ அவர்களெல்லாம் தான் கூப்பிட்டு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு கட்டடத்தில் வச்சு அந்த குடும்பத்தை மிரட்டினார்கள்னு. அதனால் தமிழக அரசாங்கம் இந்த வழக்கை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் இருக்கணும்னா சிபிஐ விசாரணை தான் வேணும்னு கேட்டோம். பல உண்மைகள் வெளியே வரும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் complicity in that matter will be out soon.
பாஜகவுடைய புதிய மண்டல உறுப்பினர்கள் மாநாடு நடந்துச்சு, முருகபக்தர் மாநாடு நடந்தது, திமுகவுடைய பொதுக்குழு மாநாடு நடந்தது, தொடர்ந்து டிவிகேவும் மாநாடு நடந்தது. மதுரையை மையமா வச்சு வைக்கக்கூடிய கதை களம் இருக்கு.
இல்லை, நீங்கள் 1995 உங்களுடைய ஞாபகத்தை புதுப்பிக்கிறதுக்காக சொல்கிறேன். 1995 பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மாநாடு நான் பொறுப்பாளராக இருந்து மதுரையில் நடத்தியிருக்கேன். 45 நாட்கள் மதுரையிலேயே தங்கியிருந்து அந்த மாதிரி மதுரை எங்கள் மீனாட்சி அம்மன் ஆட்சி செய்கின்ற ஒரு நகரம். அதனால் எல்லாரும் இங்கே வராங்க. ஆனால் அம்பாள் அவங்களுக்கெல்லாம் புத்தி கொடுக்கணும் அப்படின்னு மட்டும் கேட்டுக்கிறேன் நான்.
கீழடி குறித்து தொடர்ந்து மதுரையோட எம்பி வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பாரத பிரதமர் அவர்கள் அந்த முத்துக்களை கூட பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு விமர்சனம் பண்றாரு.
எது எது
கீழடி குறித்தும் பாரத பிரதமர் ஏற்கனவே அந்த முத்துக்கள்லாம் வழங்கினார் ஃபாரினர்ஸ். கீழடி குறித்து தொடர்ந்து பதிவு போட்டுக்கிட்டே இருக்காரு மதுரை எம்பி.
நான் என்ன சொல்கிறேன், மத்திய அரசாங்கம் தொல்லியல் துறை என்ன சொல்கிறேன், முதல்ல கீழடி ஆய்வெல்லாம் நடத்தினது யார்? நீங்களா? Central government, ASI. அதனால் அதில் இப்போ மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, அதன் கண்டுபிடிப்புகள் எப்போவுமே நீங்கள் ஆவணப்படுத்தாமல் ஒரு அரசாங்கம் வெளியிட முடியாது. அதுக்கான நேரம் தான். அதுக்கு இந்த வெங்கடேசனுக்கு என்ன வந்து என்ன வெங்கடேசன், su.vengatesan. இந்த su.vengatesan ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு எனக்கு தெரியல.
அவர் அமர்நாத் ராமகிருஷ்ணாவோட அறிக்கை வந்து அவர்
அவருக்கு சொந்தக்காரர், தன்னோட சொந்தக்காரர் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தலையிட்டவர். I charge him. Is he not your relative? Let Venkatesan come out. என்ன நக்கலா போச்சுன்னு கேட்குறேன் நான். தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த ஒரு பிரதமரை தமிழ் இந்தியாவிலேயே கம்யூனிஸ்ட் இருக்கிறது 6 சீட்டு தான், 4 திமுக போட்ட நான் சொல்ல என் வார்த்தை இல்லை. நம்ம ரோட் சைடு பாரதியா RS Bharathi ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன அந்த பிச்சையில் வந்துட்டு நீங்கள் 4 பேர், ராஜஸ்தானில் ஒருத்தர், கேரளாவில் ஒருத்தர், 6 தானே இடதுசாரியே இந்தியாவில். இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலில் கூட கருத்து கணிப்பில் என்ன வருது, பிஜேபி ஆட்சிக்கு வரும், ரெண்டாவது திரிணாமுல் வரும். கம்யூனிஸ்டுக்கு ஒரு எம்எல்ஏயாவது கொடுத்துருக்காங்களா? இல்லை. நீங்கள்லாம் செல்லா காசு. அந்த செல்லா காசு வெங்கடேசன் இங்கே பேச வேண்டாம். su.vengatesan தானோ, I don't know.
2026 தேர்தல் நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எடப்பாடி ரோட் ஷோ போறாரு, ஸ்டாலின் போறாரு, மக்கள் எழுச்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த 2026?
நாங்கள் இப்போ ஒரு 3 பாராளுமன்றத்திற்கான பூத் கமிட்டி பணிகள் முடிச்சிருக்கோம். நாளையிலிருந்து அடுத்த 3 பாராளுமன்ற தொகுதிகள் நாங்கள் விரைவில் 13 பிளாக் 39 பார்லிமெண்ட்டுக்கும் அமைப்பை பலப்படுத்துகின்ற வேலை நடந்துகிட்ருக்கு. பப்ளிக் ஃபங்க்ஷன் நேற்றுக்கே பார்த்தோம். தூத்துக்குடியில் 4800 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை மாண்புமிகு பாரத பிரதமர் துவங்கி வைத்தார். அதுக்கப்புறம் திருச்சியில் அங்கே ஒரு ரோட் ஷோ, அதுக்கப்புறம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இப்பொழுது வாழுகின்ற சோழ மன்னனாக மாண்புமிகு பிரதமர் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு காட்சி அளிக்கிறார். அதனால் மிகப்பெரிய அளவில் இது பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியை தேடித்தரும்.
இறுதியாக அரசியலை கடந்து சினிமாவிலே நீங்க வரப்போறீங்கன்னு ஒரு சமூக வலைதளங்களை பார்த்தோம்.
அப்படியா? I don't know.
இசைக்கருவிகள்லாம் இசைச்சது மாதிரி பார்த்தோம். அதை பற்றி கொஞ்சம்.
இல்லை, அது வெளில வரட்டும்.
நன்றி நன்றி நன்றி.
நல்லது, ஓகே, பார்ப்போம்.
இந்த வாஞ்சிநாதன் அவரை பற்றி
தொடர்ந்து நீதிபதி குறித்து அவதூறா.
சரி, நீதிமன்றத்தை தவறாக சித்தரிக்கின்ற வேலையில் இந்த வாஞ்சிநாதன் நீங்கள் சொல்கிற நபர், அவர் பெரிய வக்கீலாக இது வரைக்கும் அவர் என்ன சோலி சோரப்ஜி மாதிரி சட்ட நிபுணர் அவர் கேள்விப்பட்டிருக்கோமா? இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவாக அறிக்கை கொடுத்திருக்கிற நீதிபதிகள் யாரு? ஒன்று ஹரிபரந்தாமன். இந்த ஹரிபரந்தாமன் யாரு? பப்ளிக்கில் ஒரு ஹிந்து பெண்ணின் தாலியை அறுக்கலாம்னு தீர்ப்பு கொடுத்தவர். உண்டா இல்லையா? நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே. நீங்கள் நான் தாலியே கட்ட மாட்டேன், அது அடிமையின் சின்னம் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா நத்திங் ராங். ஆனால் தாலியை கட்டி அதை பப்ளிக்கில் நான் அறுப்பேன்னு சொன்னால் அதை ஆத்திரமூட்டும் செயலா இல்லையா? அதை ஆதரித்தவர் இந்த ஹரிபரந்தாமன். அதே மாதிரியா சந்துரு அவர்கள், நான் ஏற்கனவே அவர் கொடுத்த அந்த பள்ளிக்கூடத்தில் சில சீர்திருத்தங்கள்னு சொல்லி சீர்கேடுகளை பரிந்துரை பண்ணியிருக்கார். அதில் பொட்டு வைக்கிறது, கையில் கயிறு கட்டுறது. இப்போ நான் கயிறு இந்த கயிறு கட்டியிருக்கேன், நான் என்ன ஜாதி? கயிறு பள்ளிக்கூட மாணவர்கள் கயிறு கட்டினா இது என்ன இழிந்த எண்ணம்ங்கிறேன் நான். அந்த எண்ணத்தை சொல்கிறேன். என்ன அந்த எண்ணம் இழிந்த எண்ணமா இல்லையா? அதனால் அந்த மாதிரியா தீர்ப்பு கொடுத்த முன்னாள் எல்லாம் எக்ஸ் தானே, அந்த எக்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த தேங்காய் மூடி வழக்கறிஞருக்கு ஆதரவாக கொடுத்துருக்காங்க. அது என்ன விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த போகிறது இல்லை.
திருப்பரங்குன்றம் அப்படின்னாலே தமிழ் கடவுள் முருகன் தான். இந்த குடமுழுக்கு அப்புறம் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வர்றாங்க. தொடர்ந்து இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆதிசங்கரர் அவர்கள் 6 மதங்களாக இந்து மதத்தில் இருக்கின்ற வழிபாட்டு முறைகளை வைத்து ஒருங்கிணைத்தார். சிவனை வழிபடுபவர்கள் சைவர்கள், விஷ்ணுவை வழிபடுபவர்கள் வைஷ்ணவர்கள், கணபதியை வழிபடுபவர்கள் காணபத்தியர்கள், குமரனை வழிபடுபவர்கள் கௌமாரர்கள், சக்தியை வழிபடுபவர்கள் சௌரர்கள், சாக்தர்கள், சூரியனை வழிபடுங்க சௌரர்கள்னு. இது எந்த காலத்துலேருந்து இருக்குது? நீங்கள் கவி காளிதாஸ் எழுதிய காவியங்களிலேயே மிகப்பெரிய காவியம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒரு திரிபு அரசியல் 1838 ராபர்ட் கார்டுவெல் என்கின்ற மதம் மாற்றும் ஒரு நபர் அயர்லாண்ட்லேருந்து இங்கே வந்த பிறகு பொய்கள் பரப்பப்படுகிறது.
தந்தி ஆடியோ தந்தி தான் ஆடியோ
அதனால் நான் என்ன சொல்கிறேன், அவர் கவி காளிதாசர், அவர் சந்திரகுப்தர் காலத்தை சேர்ந்தவர். அவர் எழுதிய 2000 கிமு 300 அந்த காலகட்டத்தை சேர்ந்தவர். அவர் எழுதியதே குமார சம்பவம், குமரனின் சரித்திரம். ஆகவே இதையெல்லாம் வந்து ஏதோ அவரை வேறு எல்லாருக்கும் உள்ளபடியாக வரவேற்கிறேன்.
mic off.
பீட்டர் அல்போன்ஸ் போகட்டும், அமீர் போகட்டும் முருகன் கோயிலுக்கு, ஏன்னா தமிழர்கள் தானே. பீட்டர் அல்போன்ஸோ அமீரோ ஜவாஹர்லாவோ அவர்கள் தமிழர்கள் என்றால் நீ தமிழ் கடவுளை போய் வழிபடுங்கிறேனா, வழிபடு, இல்லைன்னா you are not Tamils, அதனால நீ போக மாட்டேங்கிற. இல்லை, ஒன்று ஒப்புக்கொள்ளுங்கள், முருகன் இந்து கடவுள். அதனால நீங்க இப்போ இதுக்குள்ள விளையாடுற விளையாட்டை மக்கள் ஏற்க மாட்டார்கள்ன்றதை சொல்றேன்.
Thank you sir. Thank you.
Welcome, welcome.